2025ல் மகிழ்ச்சியான நாடுகள் பட்டியலில் இந்தியாவுக்கு எந்த இடம் அப்படின்னு பார்க்க போகிறோம். உலகின் மகிழ்ச்சியான நாடு அப்படின்ற பட்டத்தை இந்த முறையும் ஃபின்லாந்து வந்து பார்த்தீங்கன்னா தக்க வச்சிருக்கு. OXFORD பல்கலைக்கழகம் வெளியிட்ட World Happiness Report 2025 அறிக்கையின்படி உலகின் மகிழ்ச்சியான நாடுகளின் தரவரிசையில் நார்டிக் நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஆதிக்கம் செலுத்தி வருது. 147 நாடுகளை கொண்ட இந்த பட்டியலில் இந்தியாவை பின்னுக்கு தள்ளி பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா 109வது இடத்துலையும் இந்தியா வந்து 118வது இடத்துலையும் இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆப்கானிஸ்தான் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டியலில் கடைசி இடத்துல இருக்கிற நாடாக இருக்குது. அப்போது 2025ல் மகிழ்ச்சியான நாடுகள் பட்டியலில் முதல் இடத்துல ஃபின்லாந்து இருக்குது, 109வது இடத்துல பாகிஸ்தான் இருக்குது, 118வது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா இருக்குது, கடைசி இடத்துல ஆப்கானிஸ்தான் இடம்பெற்றிருக்கு.